வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து லைவில் வந்து நிறைய கேள்விகள்லாம் என்னை கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் அம்மா ஊர் வந்து எது, எந்த ஊரில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள், உங்கள் கணவர் வந்து என்ன வேலை பார்க்குறாங்க, உங்கள் குழந்தைகள்லாம் எத்தனாவது படிக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை என்னை வந்து வீடியோவிலையும் கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, லைவ்லேயும் கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவில் நான் வந்து எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். நான் பிறந்தது விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் அப்படின்ற ஊரில் நான் பிறந்தேங்க. நான் என்ன படிச்சிருக்கேன்னா வந்து 12th படிச்சிருக்கிறேன். 12th pass ஆகலை, ஃபெயில் தான் ஆகியிருக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோ படிப்பு அவ்வளோ வராதுங்க. அதுக்கப்புறம் வந்து 12th முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் என்னை சேர்த்து விட்டாங்க எங்கள் நைனா. டைப்ரைட்டிங்கில் லோயர் முடித்தேன். அதுக்கப்புறம் லோயர் முடிச்சுட்டு ஹையருக்கு பரீட்சை எழுதிட்டு இருக்கும்பொழுதே நான் வேறு ஊருக்கு வேலைக்கு போயிட்டேன். பரீட்சை எழுதுறதுக்கு போகிறோம். அதுக்கான ஏற்பாடு எல்லாம் வந்து ஒரு 2-3 நாளில் வந்து நெய்வேலியில் போய் நான் ஹையர் முடிக்கணும். அதுக்குள்ளே வந்து நான் இதில் வந்து ஈரோட்டில் இருந்து அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. நம்பியூரில் இருந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எனக்கு கிடச்சிது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 3 வருஷம் அங்கே பெண்கள் வேலை பார்த்தாங்கன்னா நாங்கள் வந்து இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தொகை அதில் போட்டிருந்தாங்க. அவ்வளோ நாங்கள் காசு கொடுப்போம், அதுவும் இல்லாமல் மாதம் மாதம் சம்பளம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்த்தேன். அதை பார்த்ததுலேருந்து மனசு மாறி போச்சு. சரி, இதை டைப்ரைட்டிங் முடித்து அதுக்கப்புறம் மேற்கொண்டு எதனா படிக்கணும்னா காலேஜெலாம் போகல. மேற்கொண்டு எதனா படிக்கணும்னா எங்கள் நைனா வந்து என்னால் படிக்க வைக்க முடியாத அளவுக்கு நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். எங்களுக்கு சொந்த நிலங்கள்லாம் கிடையாது. யாருமே வந்து கவர்மெண்ட் உத்தியோகமோ இல்லை தனியாரில் வேலை பார்க்கல யாருமே. எல்லாமே வந்து விவசாயம். மற்றவங்களுக்கு இந்த களை வெட்டுறது, நெல் அறுக்கிறது, இந்த மாதிரி விவசாய வேலைகள் தான் எங்கள் நைனாவும் எங்கள் அம்மாவும் பார்த்துருந்தாங்க. அதனால் மேற்கொண்டு நம்மளை நைனா வந்து படிக்க வைக்க முடியாது. சரி, நாம் வந்து போய் இந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சு நம்ம கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைனா கொஞ்சம் சம்பாரித்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே ஈரோட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நைனாட்ட சொன்னேன். முதல்ல எங்கள் நைனா வேணாமா, உனக்கு எங்களெல்லாம் பிரிஞ்சு நீ இருக்க மாட்டேன், உனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது, அதனால் வந்து நீ போக தேவையில்ல, நீ எங்கள் கூட இரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து 3 வருஷம் நான் இருந்து நான் அந்த காசை வாங்கிட்டு தான் வருவேன் ஒரு வைராக்கியத்தோடு நானும் இன்னொரு பொண்ணும் போனோம். நாங்கள் மொத்தம் ஒரு 4 பேர் போனோம். 2 பேர் அந்த பொண்ணுங்க 2 பேர் வந்துட்டாங்க இருக்க முடியாமல். நானும் இன்னொரு பொண்ணும் போனோம். அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான்.
கூட பிறந்தவங்களாம் அக்கா தங்கச்சிங்க ஒரு 3 பேர். அதனால் அந்த பொண்ணு ஒரு வைராக்கியமாக நம்ம இருந்து ஸ்கீமை முடித்து அந்த பணத்தை வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன், அந்த பொண்ணு இருந்தோம். 3 வருஷம்னு சொல்லிட்டு 4 வருஷமாக்கிட்டாங்க. 4 வருஷம் அந்த கம்பெனியில் ஃபுல் நைட்னா போடுவாங்கங்க, நைட் ஷிஃப்ட்லாம் போடுவாங்க. பகல் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டு, இது செகண்ட் ஷிஃப்ட்டு, தேர்ட் ஷிஃப்ட்டு, இப்படி இரவெல்லாம் கூட வேலை பார்த்துருக்குறேன் நான். அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு ஸ்கீமை முடித்து நான் வர தருவாயில் எனக்கு இங்கே பொண்ணு எங்கள் மாமா, எங்கள் நைனாவுடைய தங்கச்சி பிள்ளைக்கு என்னையே கேட்காமலே எனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. வீட்டில் ஏற்பாடு பண்ணிவிட்டு எனக்கு வந்து அங்கே லெட்ரு அனுப்புகிறாங்க. அப்போலாம் வந்து ஃபோன் கிடையாது, லெட்ரு தான். லெட்ரு போடுறாங்க, இந்த மாதிரி மாமாவுக்கு ஒன்று நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் நைனாவுக்கு பதில் சொன்னேன். பதில் லெட்ரு நான் அனுப்புனேன். அதே போல் ஸ்கீம் முடித்து 4 வருஷம் ஸ்கீம் முடித்து திரும்ப எங்கள் ஊருக்கு வந்தேன். வந்து ஒரு 3-4 மாதம் தான் இருந்தேன், வீட்டில் இருந்தேன். அதுக்குள்ளே பரியெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள். 2 பேரும், ஒருத்தன் வந்து 12th படிக்கிறான், இன்னொருத்தன் வந்து 9th படிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், வேலைக்கு எங்கேயும் போகல. வர திங்கக்கிழமையிலேருந்து கம்பெனிக்கு வேலைக்கு போக போகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு, என்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு வாட்டர் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிறாருங்க. சூப்பர்வைசர் அதிக சம்பளம் கிடையாது. இதில் என்ன கொடுமைனா, எங்கள் மாமா வந்து சைக்கிளில் தான் போகிறாரு. சூப்பர்வைசர்னால் நிறைய சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. சூப்பர்வைசருக்கு வந்து கம்மியான சம்பளம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் மாமா என்ன சம்பளம் வாங்குறாருன்னு தெரியாது, அது வேறு பிரச்சனை, வேறு கதை. எங்கள் மாமா அவர் வாங்குற சம்பளத்தெலாம் என்கிட்ட சொல்ல மாட்டார். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வந்து போடுவார். ஆனால் சம்பளத்தை மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்டார், என் கண்ணிலே காட்ட மாட்டார். அதனால் வந்து சம்பளம் பத்தலை, அதனால் பஸ்ஸில் போனால் பஸ் ஃபேர் அதிகமாக செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து சைக்கிளில் தான் போகிறாரு. நாங்கள் இருக்கிறது ஃப்ரெஞ்ச் ஏரியா, ஆனால் அவர் வேலைக்கு போகிறது தமிழ்நாடு, விழுப்புரம் போகணும். 34 கிலோமீட்டர் போகிறதுக்கு 34, வர 34. இவர் வந்து சைக்கிளே தான் போகிறாரு. யாருமே நீங்கள் நம்ப மாட்டீங்க, உண்மையாகவே சைக்கிளில் தான் போகிறாரு, சைக்கிளில் தான் வராரு. வண்டி ஓட்ட தெரியாது எங்கள் மாமாவுக்கு, வண்டி ஓட்ட தெரியாது. நான் வந்து வண்டியில் அவர் கூட போகணுன்னு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. ஆனால் அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. கல்யாணத்தில் கூட நாங்கள் காசு தான் கொடுத்தோம், வண்டிக்கு பதிலாக காசு தான் கொடுத்தோம். அந்த மாதிரி இதுதான் எங்கள் வாழ்க்கை, இப்படி தான் எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். எல்லோரும் வந்து வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வரும்.